ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. சுபமஸ்து. அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, இந்த புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் இப்பொழுது சித்தரின் arulvakku என்ற தலைப்பில் பீடத்திலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த arulvakku வரப்பிரசாதமாக உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு கதையோடவே ஆரம்பிப்போம். முன்னொரு காலத்தில் ஆச்சாரியாள் ஆதிசங்கரர் இந்த கிராமங்களில் நோக்கி அப்படியே பயணித்து வரும்பொழுது ஒரு பெரியவர் கண்ணீர் மல்க அழுதுன்றிருக்கார். நாளைக்கு காலையில் அரசன் நம்ம தலையை வெட்டிடுவானே, நான் என்ன பண்ணுவனே, என் உடம்பு அசக்தமாக ஆயிடுத்தே என்று புலம்பிண்டு இறைவனை நினைத்து அழுதுன்றிருக்கார் ஒரு பெரியவர், வயதானவர். அந்த அழுகுரல் ஆச்சாரியாள் ஆதிசங்கரருடைய காதுக்கு போச்சு. அவர் தான் மாறு வேடங்கள், எத்தனை வேடங்கள் உண்டாலும் தரிப்பார், கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி படைத்தவர் ஆதிசங்கரர். ஒரு சின்ன பாலகன் உருவத்தை தோற்றமாக எடுத்தினார். நேராக வந்து, தாத்தா என்னத்துக்கு அழற, என்ன விஷயம்? இதோ இந்த மூலம் எடுத்துன்னு போய் இந்த பாண்டிய மன்னனுடைய அரண்மனை சுற்றி அந்த ஊரெல்லாம் சுற்றி ராத்திரி ஜாமம் சொல்லணும், பராவஷார்டம் பராவஷார்டம் அப்படி தட்டணும். எனக்கு ரொம்ப வயதாகிடுத்து, 96 வயசாகிடுத்து, எனக்கு குழந்தைகள் யாரும் கிடையாது. இன்றைக்கி என் பிரிவு நான் போய் மூலம் அடிக்கணும் ராத்திரி நேரத்தில். கவலைப்படாத தாத்தா, நான் போய் அடிச்சுட்டு வரேன்ட்டு அந்த மூலத்தை எடுத்துக்கினார்.
ராத்திரி 11 மணிக்கு மேலே ராத்திரி ஜாமம் சொல்கிறார். மோலம் அடிச்சுனே வரார். மாதா நாஸ்தி பிதா நாஸ்தி பாரியம் நாஸ்தி புத்திரம் நாஸ்தி சர்வம் நாஸ்தி ஜாக்கிரதா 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 அப்படின்னு மோலம் அடிச்சுனே வரார். அப்படி மோலம் அடிச்சுன்னு வரும்பொழுது அந்த பாண்டிய மன்னன் மாறு வேடத்தில் வந்து நகர் சோதனைக்கு வந்திருக்கும்போது ஆதிசங்கரரே இந்த மோலம் வச்சு அடிச்சுன்னு வராரு. இந்த ஸ்லோகத்தை சொல்லி கண்கலங்கி சாஷ்டாங்கமாக பாண்டிய மன்னன் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, சுவாமி இந்த மதுரையம்பதிக்கு வந்து நீங்கள் ராத்திரி ஜாமம் சொல்கிறதா அப்படின்னு கண்ணீர் மல்க. ஆமாமப்பா, முப்பரையில் படுத்து கொண்டிருக்கிறான். ஏன் கட்டிலு, ஏன் வீடு, ஏன் பொண்டாட்டி, எங்கள் அப்பா அம்மா, ஏன் பசங்க, ஏன் சொத்து அப்படின்னு இப்படியே நினைத்து கொண்டே தூங்கி கொண்டிருக்கிறான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு அப்படி திரையில் தோன்றி மறையிற மாதிரி மறைந்துடும். நாம் செய்யக்கூடிய பூஜைகளும் தர்மங்களும் இதுதான் நம்மளோட பயணிக்கப் போகிறது, ஜாக்கிரதா என்று சொல்கிறேன் அப்படின்றார். அன்பு தாய்மார்களே, இன்னொரு பாடல் கூட உங்களுக்கு அப்பப்போ கேட்பீங்க நீங்கள். தேகம் நிலை அல்லவே, இந்த தேகம் நிலை அல்லவே, தெளிவுடன் நன்றி மறந்த மானிட தேகம் நிலை அல்லவே. காமலோப மதமாச்சரியமோடு தாகமோடு அலையும் பஞ்சபூத வசதியும் தாழ்ந்து தரைதனில் விழுந்து கிடக்கும்போது சக்தியற்று கட்டையாகி போன பின்பு இந்த தேகம் நிலை அல்லவே. டாக்டர் வரார், பல்ஸ் பிடிக்கிறார், சக்தி இல்லை. அந்த இடத்துல ஒரு வார்த்தை என்ன வருது? சக்தி இல்லை. அடுத்தது இன்னொன்று, யானைகள் எங்கே, குதிரைகள் எங்கே, பல்லாக்கு எங்கே, அடுக்கு மாடி அரண்மனை எங்கே, மலர்கட்டில் எங்கே, மலர் மெத்தைகள் எங்கே, போக்கியம் எங்கே, எந்த யோக்கியம் எங்கே, கற்ற வாக்கியம் எங்கே, சுடுகாடு மட்டில் வெகு மேல தாளத்துடன் கனலை மூட்டி புனலை ஆண்டிடுவர் இந்த தேகம் நீலை அல்லவே. யானை எங்கே, அப்பாரிகை எங்கே, குதிரை படைகள் எங்கே, பல்லாக்கு எங்கே, அடுக்கு மாடி எங்கே, மலர் மெத்தைகள் எங்கே, போக்கியம் எங்கே, எந்த யோக்கியம் எங்கே, கற்ற வாக்கியம் எங்கே, எல்லாம் எங்கே? அங்கே போன உடனே வெறும் சுவையற்ற ஒரு வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது.
தேகம் நிலை அல்லவே. பாலுடன் அன்னம் அறிந்த சேர் மகிழ்ந்த வாய்தனில் வெறு சுவையற்ற நெல் பதிரை போடுவார் ஓர் பிடி கணக்கிலே. இந்த தேகம் நிலை அல்லவே. எம்பா அவருக்கு ரைஸ் மில் இருக்குதுப்பா, ஒரு 2000 மூட்டை இருக்குது டீலக்ஸ் பண்ணி, அதில் ஒரு மூட்டை எடுத்து வந்து அழகாக அவருக்கு வாக்கரிசி போடலாம் இல்லை. இந்த ஒரு 20 ரூபா 10 ரூபா அந்த பாக்கெட் அரிசியை வாங்கி வந்து வெறும் சுவையற்ற நெல் பதிரை ஒரு பிடி போடுவார் ஓர் பிடி கணக்கிலே. அப்படிப்பட்ட ஒரு மானிட வாழ்க்கை நம்மளோட கூட வர்றது நாம் செய்யக்கூடிய தர்மங்கள், பூஜைகள், நாம சங்கீர்த்தனங்கள், இந்த புண்ணியங்கள் தான் நாம் நற்கதியை அடைய வைக்கும். நம்முடைய சந்ததிகளுக்கு கோடான கோடி ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பாக்கியம் நாம் செய்யக்கூடிய நாம சங்கீர்த்தனத்தில் போய் கலந்து நாம சங்கீர்த்தனத்தை பண்ணணும் நாம். அதே போல் தானங்கள் யதாசக்தி ஆலயத்துக்கு போகிறோம், ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரை கொடுப்பா, எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி போங்க, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுங்க. யதாசக்தி அவங்கவுங்களால முடிந்த தர்மம், பக்தி. அந்த பக்தியின் தான் நம்முடைய சந்ததிகளை சிறப்பான வாழ்க்கை தரம் தரும் என்று சொல்லி இந்த மார்கழி மாதங்களில் ஆலயங்களில் ஏதேனும் ஒரு நாள் உங்களுடைய குடும்பத்தின் சார்பாக அபிஷேகத்துக்கு தாருங்கள். அதிலும் வென்றைய தினம் அந்த ஆலயத்தில் வெண்பொங்கல் பண்ணுவாங்க. ஆலயத்தில் அதை வெண்பொங்கல் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஒரு கைங்கரியை நீங்கள் பண்ணும் பொழுது ஆண்டு முழுவதும் ஐஸ்வர்ய மழை பொழிவாள் mahalakshmi. அதே போல் மங்களாட்சதை கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்த அரிசியும் கொஞ்சம் சில்லறையும் பொட்டலங்கட்டி தசமி அன்னைக்கு அல்லது பௌர்ணமி அன்னைக்கு பீரோவில் வைங்க. அட்சதையும் கொஞ்சம் சில்லறையும் பொட்டலங்கட்டி. அப்போ அந்த இடத்துல தங்கமழை பொழிவாள் mahalakshmi. கடன் வியாதி இந்த ரெண்டும் உங்களை விட்டு அகன்று விடும் அன்பு தாய்மார்களே. அதே போல் நேரமே சரியில்லைப்பா, என்னது நேரமே சரியில்லைப்பா, அதை நீ என்ன சொல்கிறது, அது நான் தான் என் வாழ்க்கையில் என் கூடவே வருது அந்த நேரம், கெட்ட நேரம் அப்படின்றார் இன்னொருத்தர். இன்னொருத்தர் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லைப்பா, நொந்து போயிட்டேன் அப்படின்றாங்க.
rajarajeshwari அம்பாள் விஜயம் செய்து
அப்போ அந்த நேரம் சரியாக வர்றதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் வைத்திருப்பார்கள் இல்லை சான்றோர்கள், சித்தர்கள்.
உங்களுடைய இல்லத்தில் அம்பாளுடைய யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு.
நவதானிய பாக்கெட்டும் வெத்தலை பாக்கு தாம்பூலம் ஒரு 51 ரூபாயோ 108 ரூபாயோ எடுத்துன்னு போயிட்டு இந்த கணபதியான இடத்துல, அம்பாள் இடத்துல, ஹனுமான் இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வச்சா போதும்.
அந்த வளர்பிறையிலையாக பார்த்து வைங்க. அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிவிடும், நல்ல நேரம் வந்துவிடும் உங்களுடைய வாழ்க்கையில். நவதானியம் பாக்கெட்டு வெத்தலை பாக்கு ஒரு 108 ரூபாய். நல்ல நேரம் வரணும், அதுக்காக அதை செய்யணும். இந்த ஸ்பெசிஃபிக்காக ஹனுமான் கணபதி அம்பாள் சொல்கிறாங்களே, இந்த இடத்துல தான் நவக்கிரகங்கள் குடிகொண்டிருக்கிறது. அம்பாளுடைய சரீரமே நவக்கிரகத்தினுடைய சாராம்சமான சரீரம். கணபதியானுடைய திருமேனி இருக்கிறதே நவக்கிரகங்கள் அமைந்த திருமேனி. ஹனுமானுக்கு நவக்கிரகங்கள் எப்பொழுதும் கட்டளை, அஞ்சனையா என்ன சொல்கிற அதை செஞ்சு தர அப்படின்னு 9 கிரகங்களும் கை கட்டி நிற்குமாம் ஹனுமானிடத்தில். அப்படிப்பட்ட இடத்துல போய் நவதானியத்தையும் தாம்பூலத்தையும் 108 ரூபாவும் தரும்பொழுது உங்களுக்கு அந்த கெட்ட நேரம் நிவர்த்தியாகி நல்ல நேரம் உண்டாகிவிடும். வள்ளலாருடைய படத்தை வைத்து ஒரு தரம் கஞ்சியோ தயிர் சாதமோ நைவேத்தியம் பண்ணி அதை எல்லா ஜனங்களுக்கும் கொடுங்க. அதுவும் பௌர்ணமியில் செய்யுங்க. உங்கள் குடும்பத்திற்கு பொற்காலம் ஏற்படும். வள்ளலாருடைய அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு பின்னாடி ஆதி பராசக்தி பரபிரம்ம ஜோதியாக அவர் பின்னாடி வட்டமிட்டு கொண்டே இருக்கும். அப்படியேற்பட்ட வள்ளலாருடைய படத்துக்கு அந்த பௌர்ணமியில் கஞ்சியோ தயிர் சாதமோ நைவேத்தியம் பண்ணி எல்லா ஜனங்களுக்கும் கொடுங்க. உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய மழை பொழியும். உங்களை துரத்தி கொண்டிருக்கிற ஒரு கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிடும். குபேர சம்பத்து உண்டாகும். வள்ளலாரை வழிபாடு பண்ணுறவங்க எல்லாரும் பெரிய வசதி படைத்தவர்களே, அருள் செல்வத்திலையும் பொருள் செல்வத்திலையும். அதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். கொஞ்சோண்டு சீரகமும் வெல்லமும் கலந்து எஜமானனுக்கு கொடுங்க. அந்த 6 to 7 சந்திர ஓரை திங்கக்கிழமையில், ஞாயிற்றுக்கிழமையில் 7 to 10, செவ்வாய்க்கிழமையில் 8 to 10, இத்தனை நாள் கொடுக்குறதா? ஏதாவது ஒரு நாள் கொடுங்க. செவ்வாய்க்கிழமையில் 8 to 9 கொடுக்கலாம், திங்கக்கிழமையில் 6 to 7 தரலாம். அப்படி அந்த சீரகமும் வெல்லமும் பிசைந்து கொஞ்சம் கொடுங்க. கிழக்க பார்த்து அவர் சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும், லாபகரமாக திரும்புவார்கள் வாழ்க்கையில். அதே போல் தசமி திதியில் என்ன ஸ்நானம் செய்யுங்கள். உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய கஷ்டகாலம் உங்களை விட்டு அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, ஒரு 4 தீபம் ஏற்றலாமா? வெண்கடுகு தீபம், கொள்ளு தீபம், எள்ளு தீபம், மிளகு தீபம். இந்த 4 தீபங்களையும் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து ஏற்றுங்க. துர்கேண்ட சந்தோஷம் வந்துவிடும், வீட்டுக்கு லாபம் வந்துவிடும், வாழ்க்கையில் பண வசதி நிரம்ப ஆரம்பிக்கும், ஆரோக்கியம் திருப்பி கிடச்சிடும், சகல சம்பத்துக்கும் அதிபதி ஆவீர்கள். துர்கைக்கு இந்த 4 தீபங்கள் இஷ்டம்.
இந்த வெண்கடுகு தீபம் ஏற்றும் பொழுது முன்னோர்கள் காலத்திலிருந்து ஆட்டி படைத்த ஒரு கெட்ட நேரம் குடும்பத்துக்கு அது நிவர்த்தி ஆகிறது. கொள்ளு தீபம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்களுடைய தொல்லைகள், திருஷ்டி, செய்வனை பாதிப்பு, கெட்ட நேரம் ஆட்டி படைக்குதுப்பான்றாங்களே, அதெல்லாம் நிவர்த்தியாகும். எள்ளு தீபம் அதே போல் நவகிரகங்களில் சனி அவன்தான் அனுகிரகமூர்த்தி. அந்த எள்ளு தீபம் துர்க்கையண்டை ஏற்றும் பொழுது சனீஸ்வரன் அனுகிரகம் பண்ணுறார். அவர் கொடுத்து தடுப்பார் இல்லை, யார் கொடுத்து? சனீஸ்வரன் கொடுத்து. அந்த சனீஸ்வரனுக்கு துர்க்கைக்கு போய் அதை ஏற்றும் பொழுது சனி பகவான் அனுகிரகம் பண்ணுறார். அவர் கொடுக்குற அத்தனை ஐஸ்வர்யம் யாராலையும் அழிக்க முடியாது, தட்டி பறிக்கவும் முடியாது. மிளகு தீபம் நீண்ட ஆயுளும் சம்பத்கரத்தோடு இருக்கிறது. அவசியம் செய்யுங்க தாய்மார்களே. அம்மா வீட்டில் ஒரே போராட்டமாக இருக்குது தாயே, உங்கள் நிகழ்ச்சியை பார்க்குறோம், அந்த ஒரு 10 நிமிஷம் நிம்மதியாக இருக்குது. வீட்டில் ஒரே போராட்டமாக இருக்குமா. அழகாக ஒரு 50 ரூபாயில் முகம் பார்க்கும் கண்ணாடி அழகாக வாங்கி வைங்க ஹாலில். ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. அந்த தீப ஒளி அந்த கண்ணாடியில் தெரியணும், உங்கள் முகம் தெரியக்கூடாது. புது கண்ணாடி, அந்த ஏற்றின தீபத்தினுடைய ஜோதி அந்த கண்ணாடியில் தெரிந்து கொண்டு இருக்கணும். சில பிள்ளைங்க இந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. சில பிள்ளைங்க ஏதோ அப்படி வாயில் போட்டுன்னா நாலு பூரா ஆ சொல்லும்மா சொல்லுப்பா அப்படியே இருப்பாங்க. சில குடும்பத்தில் நிறைய உழைப்பாங்க. அந்த ஒரு 100க்கு 15 பைசா 30 பைசா லாபத்தோடு வருவாங்க. சில குடும்பங்களில் எல்லாம் இருக்கும், ஒரே தோட்டத்து வாசப்படி தெரு வாசப்படி மாதிரி சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். இத்தனை பிரச்சனைகளும் சரியாக்கிறது. தீய பழக்கங்களும் அகல வேண்டும், வீட்டில் இருக்கிற கஷ்டங்களும் அகல வேண்டும், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம் போயிடணும். அப்படியே அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியில் அந்த தீப ஒளி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 20 நிமிஷமாவது அந்த தீபம் எரியணும். அந்த கண்ணாடியில் தெரியணும் அந்த தீப ஒளி அழகாக. கரெக்டாக 20வது நிமிஷம் ஆனவுடனே ஒரு கற்பூர ஆரத்தி பண்ணிவிட்டு பூவால் மலையேற்றி கவரில் போட்டு கண்ணாடி தீபம் அகல் எல்லாத்தையும் உள்ளார கவர் போட்டு எடுத்துமே நவக்கிரக சன்னிதானத்தில் வச்சுடுங்க. இப்போ சொன்னீங்களே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்ட்டு, 7 கோடி பிரச்சனை இருக்குது தாயே. ஒரு கண்டெய்னர் லாரி வச்சு அத்தனை கஷ்டத்தையும் அதில் ஏற்றினா கூட பத்தாது, என் கஷ்டம் அப்படி இருக்குன்னு அவங்க சில தாய்மார்கள். அந்த புது கண்ணாடியில் அந்த தீப ஒளியை தெரிய தெரிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரங்கள் அத்தனையும் அது இழுத்துக்கும். அந்த தீப ஒளி கண்ணாடியில் பட பட வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, கொடிய கஷ்டம், கடன் தொல்லைகள், வியாதிகள், சரியான நேரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆதங்கம் எல்லாருக்கும் அந்த வெற்றி திருப்பி கிடச்சிடும். அந்த தீபம் எரியணும் 20 நிமிஷம், அந்த கண்ணாடியில் தெரியணும் அந்த தீப ஒளி. ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். 100 ரூபா கொடுத்து கண்ணாடி வாங்கின நான் எப்படி கொடுக்கறது, அகலை மட்டும் தூக்கி போட்டுறேனே. அந்த கண்ணாடி வழியாக தானே அத்தனையும் போகுது வீட்டில் இருக்கிற கெட்ட நேரம். அதனால் அந்த கண்ணாடி வச்சுக்க கூடாது.
வியாதியும் கடனும் சண்டை சச்சரவும் உங்களை விட்டு அகன்று விடும் குடும்பத்திலிருந்து. அன்பு தாய்மார்களே, இப்பொழுது முக்கியமான அறிவிப்பு. தமிழகம் எங்கும் இப்பொழுது அம்மாவை வீட்டுக்கு அழைச்சி, அடிகளார் அழைச்சி பாத பூஜை, ஒரு ஜலம், மஞ்சள், குங்குமம், திருவிளக்கு ஏத்தனை தீபத்தோடு கொடுத்து அம்மாவை இல்லத்துக்கு அழைத்து அந்த arulvakku ஆசீர்வாதங்கள். அதுக்கப்புறம் எல்லாரையும் நிற்க வச்சு அடிகளார் கையால் திருஷ்டி, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும். எத்தனையோ பிரச்சனைகள் இங்கே இருக்குது, வெளியே சொல்ல முடியல. எத்தனையோ முயற்சி எடுக்கிறோம், பதவிக்காகவும் திருமணத்துக்காகவும் சொந்த இல்லத்துக்காகவும் மழலை செல்வத்துக்காகவும் எத்தனையோ. அத்தனை வரங்களையும் நாம் நினைத்தது அத்தனையும் நல்லபடியாக அமையணும். இந்த 2024 சக்ஸஸ் அப்படின்ற ஒரு சந்தோஷம் முகத்தில், அந்த மாதிரி ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு இந்த ஆன்மீக பயணம். இப்போ சென்னையிலேருந்து ஆரம்பித்து எல்லா ஊர்களுக்கும் இப்போ போயிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த பாத பூஜைக்கு அழைக்கும் பொழுது உங்களுடைய இல்லத்தில் குலதெய்வதை வாசம் செய்வாள். உங்களுடைய ஜாதகத்தில் குலதெய்வதையினுடைய அனுகிரகம் உண்டாகும். அம்மா அம்பாளுடைய வருகையினால், அம்பாளுடைய வருகையினால் mahalakshmi கடாட்சம் சாநித்தியமாக உங்கள் இல்லத்தில் தங்கும். திருமணம், சொந்த இல்லம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறபடியே இந்த ஆண்டு மழலை செல்வம் உள்பட இந்த ஆண்டு உங்களுக்கு அனுகிரகம் ஆயிடும். இந்த 2024 வீட்டில் உள்ள திருஷ்டியும் தடைகளும் நிவர்த்தி ஆகிவிடும். கட்டி முடிக்க வேண்டும் என்று பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கட்டடங்கள் அதை நல்ல முறையில் இந்த பாத பூஜை செய்யும் பொழுது கட்டி முடித்து உத்தராயணத்திலேயே கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அதுக்கு வேண்டிய பண வசதி உண்டாகிவிடும். அதே போல் பயிர்த்துறையில் இருக்கக்கூடியவங்கள் தனதானிய சம்பத்து நிரம்பி வழியும். அம்மா வீட்டுக்கு பாத பூஜை பண்ணும் பொழுது பெரியவர்கள் காலத்து குறைபாடு 7 தலைமுறையாக இருக்குது பிரச்சனை. பசங்களை எல்லாம் தத்தளிக்குது தாயே, எல்லாம் சம்பாதிச்சாலும் அங்கே நிம்மதி இல்லை பசங்களுக்கு. ஒரு சரியான முறையில் அந்த செலவு நடக்கலை, வேறு வேறு செலவெல்லாம் நடக்குது தாயேன்றீங்களே. அந்த வீட்டுக்கு அழைச்சி அந்த பாத பூஜை பண்ணி அந்த அம்பாள் எந்திரம் வீட்டில் வச்ச பிற்பாடு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் காலத்து தோஷம் நிவர்த்தியாவது. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல பரிஸ்திதிக்கு வந்து விடுவார்கள். அதே போல் இந்த பாத பூஜையை அழைக்கக்கூடியவங்க ஸ்பெசிஃபிக்காக சில பேர் பேரில் லக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வெறும் லக்ஷ்மி, ஜெயலக்ஷ்மி, இந்த மாதிரி லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட பேர்கள் இணைந்து இருக்கும். சில பேருக்கு முருகன், சில பேருக்கு நாராயணன், சில பேர் மூர்த்தி, தனம், தனலக்ஷ்மி, தா என்ற பெண் எழுத்துள்ளவர்கள் எல்லாருக்குமே பொருந்தும். தா என்ற முதல் எழுத்துள்ளவங்க. அதே மாதிரி சாந்தி, வே என்ற முதல் எழுத்துள்ள ஆண்பால் பெண்பால் உள்ளவர்கள். சா என்ற சாந்தின்றது அந்த சா என்ற சுவாமிநாதன் சா, அந்த மாதிரி அந்த ச என்ற முதல் எழுத்துள்ளவர்கள் இவர்கள் எல்லாருமே அந்த பாத பூஜைக்கு அழைத்து அந்த பராசக்தி எந்திரத்தை வாங்கி பூஜையில் வைங்க. காரணம், அவர்கள் எல்லாரும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய ஒரு வெற்றி இலக்கு, அதை அடைவீர்கள். இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஓகே தான். ஆனால் உங்கள் சொந்த வாழ்க்கையில் நீங்கள் அந்த வெற்றி இலக்கை அடைய வேண்டும். பொருளாதாரத்தில் இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம், குடும்பத்தில் வளர்ச்சி பணிகள் இருக்கலாம். அதை எல்லாத்தையும் நீங்கள் சக்ஸஸாக முடிக்கணும். அன்பு தாய்மார்களே, அந்த அம்பாள் வீட்டுக்கு அழைச்சி பாத பூஜை செய்யும் பொழுது 14 மாதங்களில் சொந்த இல்லத்துக்கு திரும்பக்கூடிய யோகிதாம்சம் ஆரம்பமாயிடும். 30 வீடு வாடகை வீடும் பார்த்துட்டோமா அப்படின்னு அந்த மூக்கை சிந்திட்டு முந்தாடியை வச்சுட்டு இப்படி அழுதுகிட்டே பார்த்துட்டு இருப்பாங்க டிவியை. ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு இடம் வாங்கி போட்டாருமா, கட்டி முடிக்கவில்லைம்மா அப்படின்றாங்க. அந்த சொந்த வீடு பாக்கியம் உண்டாகும். அக்கம் பக்கம் விரோதங்கள் அகன்று விடும் பாத பூஜை சிக்கி அம்மாவை அழைக்கிறதுனால. அதே போல் தெய்வ குறைபாடுகள் நிவர்த்தியாகும். குழந்தைகளுடைய ஜாதகத்தில் ராகு கேது ரூபத்தில் தெய்வ குறைபாடும் பெரியவர்கள் காலத்து குறைபாடும் இருக்கும். அந்த பாத பூஜைக்கு அழைக்கும் பொழுது அந்த குறைபாடுகள் நிவர்த்தியாகும். உங்கள் குழந்தைகள் ஒரு வெல் லைஃப்பில் செட்டில் ஆவாங்க. குடும்பத்தில் நீங்கள் நினைக்கிறபடியே, அதாவது அந்த mahalakshmi எந்திரம், அந்த அம்பாளுடைய எந்திரம் பூஜையில் வச்ச பிற்பாடு அந்த தனதானிய சம்பத்துக்கு எந்த ஒரு குறையில்லாமல் இரு நாழிகை கொண்டு அறங்கள் வளர்த்த மாதிரி காமாட்சி உங்கள் வீட்டில் எல்லா சம்பத்தும் தழைக்க ஆரம்பிச்சிடும், தர்மம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அம்பாளுடைய வருகையினால் 50வது வயது நெருங்கிவிட்டது. சில பேர் 30வது வயது நெருங்கிவிட்டது, 40 வயசு நெருங்கிவிட்டது. இன்னும் எதுலேயும் ஒரு பிடிப்பாக இல்லைம்மா என் வாழ்க்கை, எதுலேயோ ஒரு பிடிப்பாக இல்லைம்மா. நான் பார்த்து எக்ஸாம்பிளாக சொல்லி கொடுத்தேன், அவன் இன்றைக்கி 3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். நான் இன்னும் 20 ரூபாயும் 18 ரூபாயும் 17 ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறேன். வயசு 40 ஆகிடுத்து, குடும்பம் வந்துடுத்து, 2 குழந்தைங்க ஆகிடுத்து. நானும் அந்த ஒரு எனக்கு எல்லா யோகிதாம்சம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டம், அந்த வாய்ப்பு எனக்கு எப்போ வரும்? பொதுவாகவே எல்லா விஷயங்களுமே குடும்பமாகட்டும், வாழ்க்கையாகட்டும், பொது பதவி, தொழில் எல்லாத்துக்குமே அந்த அம்மா வீட்டுக்கு அழைச்சி அந்த பாத பூஜை செய்யும் பொழுது வாழ்க்கையில் நீங்கள் அனைவருமே நல்ல முறையில் செட்டில் ஆவீங்க. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகள் 10th +1 +2 exam நெருங்கின்னு இருக்கு. இந்த 4-5 மாதங்களுக்குள்ளார அம்மா அழைச்சி அந்த பாத பூஜை செய்து உங்கள் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும். வெற்றி வாகை தங்க மெடல் வாங்கணும்மா என் பொண்ணு, என் பிள்ளை, என் பேரனுங்க, பேத்திங்கன்னுவாங்க. அந்த பாத பூஜை செய்யும் பொழுது குழந்தைகளுடைய படிப்பு அந்த ஒரு தங்க மெடல் வாங்கக்கூடிய நல்ல மதிப்பெண்கள் பெற்று சாதிப்பார்கள். அதே மாதிரி பாத பூஜை செய்கிறதுனால வீட்டுக்கு அழைச்சி அம்பாள் அந்த சில நிமிடங்கள் rajarajeshwari அம்பாள் இருந்துட்டு போகிறதுனால அந்த திருஷ்டி, செய்வன பாதிப்பு, ஒரு கெட்ட நேரம், இதெல்லாம் நிரந்தரமாக நிவர்த்தியாகிவிடும். அன்பு தாய்மார்களே, அருள் செல்வமும் பொருள் செல்வமும் வீட்டில் நிரம்ப ஆரம்பித்து விடும். அம்பாள் பாத பூஜையை அழைச்சி செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அனைத்தும் இந்த 8 மாதத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பித்து விடும். பதவி, திருமணம், வாரிசுக்காக இருக்கக்கூடியவர்கள் உத்தராயணத்திலேயே சாதித்து முடிப்பீங்க. அம்மாவை பாத பூஜைக்கு அழைக்கிறதுனால உத்தராயணம்ன்றது அதாவது தை மாதத்திலிருந்து ஆனி மாதத்துக்குள்ளர வரக்கூடிய ஆண்டு ஆனி மாதத்துக்குள்ளர அந்த 6 மாத காலத்தில் அந்த மைல்கல் தொடரும் தாயே அம்மா அப்படின்னும்போது அந்த பாத பூஜை செய்யுங்கள், அந்த வெற்றிகள் குவிந்துவிடும். பதவி, திருமணம், மழலை செல்வம் இதெல்லாம் திட்டமிட்டபடி 2024 சாதித்து காட்டுவீர். அதே போல் மகளிருக்குன்னு ஒரு சில மனக்கவலைகள் இருக்கும், அந்த மனக்கவலை அகன்று விடும். பாத பூஜை வீட்டில் செய்கிறதுனால நகரப்பகுதியிலையும் பூர்வீகத்திலையும் வளர்ச்சி பணிகள் ஆரம்பிச்சிடுவீங்க. அன்பு தாய்மார்களே, எல்லா ஊர்களுக்கும் வர்றதுனால அந்த பாத பூஜைக்கு என்ன தொகை கட்டணம் தாயே, அதை தொலைபேசியில் கேட்டு அம்பாளுடைய ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பி அந்த ப்ரோக்ராம் வீட்டில் செய்து பாருங்கள். அம்பாளுடைய அனுகிரகம் உங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். எப்படி தைரிய லக்ஷ்மி மாத்திரம் இருந்தது, மற்ற 7 லக்ஷ்மி அங்கேயே நிற்குதுப்பா அப்படின்னுவாங்க. அந்த அஷ்டலக்ஷ்மியும் உங்கள் இல்லத்தில் வாசம் செய்திடுவாள். அதுக்கு ஒரு நல்ல தீர்வு இந்த பாத பூஜை ஆன்மீக பயணத்தில் அழைச்சி செய்யுங்க. வெளியூரில் இருக்கிறவங்க அம்மாவை அழைக்கிறதுனால வாடகை வீடு பரவாயில்லையா, வாடகை வீடாக இருந்தாலும் சரி அழைச்சி செய்யுங்க, சொந்த வீட்டுக்கு திரும்புவீங்க அம்பாளுடைய அனுகிரகத்தில். அதே போல் அபூர்வ விஷயம், பௌர்ணமியிலையோ தசமியிலையோ ஒரு 2 ரவிக்க பிட்டு எடுத்து போய் அம்பாள் மடியில் வச்சு ஒரு ரவிக்க பிட்டு வாங்கி வந்து பீரோவில் வைங்க. அன்னையிலேருந்து வீட்டில் செல்வம் தங்க ஆரம்பிக்கும். எல்லா சௌபாகியம் உங்களுக்கு திருப்பி கிடைச்சிடும். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த ஒரு ஐஸ்வர்ய லக்ஷ்மி உங்களுக்கு வந்து சேர்ந்துடுவா. அன்பு தாய்மார்களே, அரச மரத்தடியிலையோ வேம்படியிலையோ நாகர் இருக்கிற இடத்துல ஒரு பலவர்ண ஜாக்கெட் பெட்டு அந்த நாகத்தை கட்டிட்டு ஒரு நெய் தீபம் போட்டுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் எதுவுமே வந்துமா நான் ஒரு ஏணியாக தான் இருக்கிறேனே தவிர ஏணி மேலே நான் ஏற முடியலம்மான்றீங்களே, அந்த பலவர்ண ஜாக்கெட் பெட்டு அந்த அரச மரம் வேப்ப மரத்தாண்ட நாகர் இருப்பாங்க. அந்த நாகருக்கு அந்த கலர் ஜாக்கெட் பெட்டு பலவர்ண ஜாக்கெட் பெட்டு கட்டிட்டு ஒரு நெய் தீபம் போடுங்க. முடிந்த வரலும் ஒரு வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், வெல்லம் வச்சுட்டு வாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் அந்த ஏணியாக இருந்த நிலைமை மாறி வாழ்க்கையில் நீங்கள் ஏணி மேலே ஏற ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த ஒரு குரோர்பதி ஜாதகம்பா உங்கள் பசங்கள்லாம் அந்த ஒரு பாக்கியம் கிடைத்துவிடும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் சுபம், மழலை செல்வம் பல ஆண்டுகளாக ஒரு அரிதாக இருக்குமா, சுபம் சரி மழலை செல்வம், அந்த பாக்கியம் கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, வளர்பிறையில் இந்த 20ஆம் தேதி 2ஆம் தேதியில் பிறந்தவங்க பிள்ளையாருக்கு ஒரு 7 தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. இந்த 20/2 இந்த ஆங்கில தேதியில் பிறந்தவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் வரா மாதிரி இருக்கும். அவங்க சொந்த வாழ்க்கையில் அது பயன் பெற முடியாத தடைகள் இருக்கும். ஐஸ்வர்யம் வரா மாதிரி இருக்கும். அல்லது அவங்க கூட இருக்கிறவங்களால அவங்களுடைய வாழ்க்கை ஏறுறதும் சரி இறங்குறதும் அந்த மாதிரி ஒரு தோஷம் வந்து மாட்டிக்கும். யாருக்கு? 20ஆம் தேதி 2ஆம் தேதி. அப்போ பழகிறவங்களாலும் பிரச்சனை. அது ஏதாவது ரூபத்தில் வந்துட்டாங்கன்னா சடார்னு கீழே இறங்கிடும். எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கட்டும், அந்த 20ஆம் தேதியோட கூட யார் போய் சேர்றானோ அவனுடைய பழக்கம் அந்த 20ஆம் தேதி டாப் ஸ்டாராக இருப்பான், டக்குன்னு கீழே இறங்கிடுவான். அதனால் அந்த 20/2 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க விஷயத்தில் எல்லாரும் யார் நம்மளிருந்து பழகலான்னு நல்லது நல்லது, சந்தோஷம் சந்தோஷம் அப்படி போயிட்டே இருக்கணும். இல்லைனா சௌக்கியமாக என்னப்பா விஷயம், வா உட்கார், என்ன விஷயம் அப்படின்லாம் தீர்ந்தது. அவன் நல்ல சமாச்சாரம் எடுத்து வந்தால் லாபம். அதே அவன் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறான், அவனுக்கு சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னா மொத்தம் உங்களை இழுத்து போய் விட்டுடும் அந்த தேதியினுடைய தோஷம். அதனால் அந்த தோஷமெல்லாம் உங்களை பின்தொடரக்கூடாது. 7 தேங்காய் பிள்ளையாருக்கு உடைங்க வளர்பிறையாக பார்த்து. அம்பாளை அழைக்கிறவங்க கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர கும்பம் இந்த ராசிக்காரர்களை பற்றி அப்பப்போ சொல்லுவேன். இப்போ ஒரு பக்கம் அபரிவிதமான ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நேரம் வந்தாச்சு உங்கள் வாழ்க்கையில். என்னது அபரிவிதமான ஐஸ்வர்யம், இன்னொரு பக்கம் திருஷ்டி. அந்த ராசிக்காரர்கள்லாம் அவசியம் அம்பாளை அழைச்சி பாத பூஜை பண்ணுங்க. அந்த திருஷ்டி இல்லாத அபரிவிதமான ஐஸ்வர்யத்தை 35 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ செட்டில் ஆக போகிறீங்க. அன்பு தாய்மார்களே, இந்த புதன், வியாழன், வெள்ளி நிகழ்ச்சியை சங்கரா தொலைக்காட்சியில் பாருங்கள். சங்கரா தொலைக்காட்சியிலேயும் YouTube போடுறாங்க, அந்த ப்ரோக்ராம்லேயும் பாருங்கள். இந்த சித்தரின் arulvakku உங்களுடைய செல்லில் அந்த ஸ்ரீலஸ்ரீ ரகுராம் அடிகளார்னு டைப் பண்ணி அம்பாளுடைய இந்த சித்தருடைய arulvakku நிகழ்ச்சிகளை பாருங்கள் YouTube இல். அன்னையனுடைய pidam விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பெலாகுப்பம் rajarajeshwari ஒரு மேல்நிலை பள்ளி வளாகத்தில் அம்பாள் பீடம் இருக்குது. அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் arulvakku பெற வேண்டும். அம்பாளை தரிசனம் செய்யுங்கள். பொற்காலம் மலரும். சுபமஸ்து.